கரண்ட் போச்சுங்க, மழை வந்துச்சு, கரண்ட் போச்சு. கரண்ட் போய் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா கரண்ட் வரவே இல்லை. இருட்டாக இருக்குது உள்ள. சரி கரண்ட் இருந்தால் நாங்கள் லைவ் வரலான்னு பார்த்தோம், முடியாமல் போச்சு. சாந்தா 7469 லைவ் வரலான்னு நினச்சோம், முடியாமல் போச்சு. முத்தே என்ன பண்ணுறீங்க?
எஸ், என்ன பண்றேன்னா அட்டை கடிச்சிருச்சு.
இங்கே பாருங்கங்க, தெரியுதா? நாங்கள் ஒரு வீடியோ எடுத்தோங்க. அட்டை கடிச்சு நானும் மஞ்சள் பொடியை வச்சு பார்க்குறேன், அது நிற்க மாட்டேங்குது. என்னமோ பொல பொலன்னு ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. மனுஷனுக்கு ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைங்கிறாங்க. ஆனால் அட்டையெல்லாம் கடிச்சா ரத்தம் எப்படி வருது? அது ஒரு பேப்பரை வச்சு ஒட்டி வைக்கணும். என்னடி சிரிக்கிற?
அதே மஞ்சள் பொடி போடல, மனுஷனுக்கு ரத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அட்டை கடிச்சோன்னு எப்படி பொல பொலன்னு வருதுன்னியா? அதான் நான் பார்த்து சிரிச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ
இங்கிட்டு வாமா, இந்த பக்கம் வந்தா தான் சட்டு தலையும் சீவல ஒன்றும் சீவல, நீ பாட்டுக்கு எடுத்துட்டு
இப்போ யார் தலை சீவிருக்கா? இங்கே பாருங்க, நான்லாம் கொண்டையை போட்டுக்கிட்டு என்னமோ சொல்கிறேன் கதையை.
ஏமா நீ கொண்ட போடுறதுக்கும் நாம் இருக்கிற புடுன்னு முடிய பப்பரப்பான்னு வச்சிருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது.
எப்படியா இருந்தாலும் நம்ம இருக்கு ஃபேஸு எப்படி இருக்குதோ அப்படி தாங்க இருக்கும். விடுங்கங்க, டென்ஷன் ஆகாமல்.
அல்ல பின்ன நீங்க அசிங்கமா இருந்தீங்கன்னா அப்படித்தாங்க இருப்பீங்க, பேசாம இருங்க அப்படின்றியா?
அல்ல வின்ன உங்களை அசிங்கம்னு யாரும் சொல்லலையே. இவர் ஒருத்தரே போதுங்க இவர் அதை பேசிக்கிறதுக்கு. ஆமாம், என்னங்க?
நான் என்னைய பேச நான் தான் வேணும், அடுத்த ஆள் வச்சாங்க பேசுவாங்க.
ஆ
என்னங்க, ஒரு வீடியோ எடுத்தோம், தம்பிங்களை வச்சு 4 பேரும் வீடியோ எடுத்தோம். அங்கே அந்த புல்லுக்குள்ள போயிட்டு வீடியோ எடுத்தோமா, அந்த புல்லுக்குள்ள இருந்து மழை பெஞ்சனால எப்படியோ அட்டை கடிச்சிருச்சு. அட்டை கடிச்சு ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. அது மஞ்சள் பொடி வச்சிருக்குது, அது இருந்துட்டு போகவே மாட்டேன்றாச்சே. சரி அட்டை அதுன்னு பேப்பர் ஒட்டி வைக்கணும். இங்கே ஒரு வைத்தியம் இதுக்கு என்னன்னா, மஞ்சள் பொடி வச்சாலும் நாங்கள் வியாபார காட்டில் போகும்போது அட்டை கடிச்சிருச்சுன்னா பேப்பரு இலை என்னத்தையாச்சும் எடுத்து அதில் ஒட்டிடுவோம். அப்போ அந்த ரத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது அப்படியே அது ஒட்டி பிடிச்சிக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த ரத்தம்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பேப்பரையோ இலையோ எடுப்போம். அப்போ அட்டை நின்றும்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அட்டை கடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் வந்து எனக்கு வீங்கிரும். எனக்கு வந்து வீங்கிரும். அதே பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளை கழிச்செல்லாம் சரியான சொரிச்சல் ஆயிரும். என்னடி தங்கம்?
அங்கிட்டு வர்றேன், எப்படி வந்துடுறேன்.
ஆ ஆ சரியான சொரிச்சல் ஆயிரும்.
ஆனா எனக்கெல்லாம் வீங்கவே வீங்காதுங்க.
ம்
எனக்கு என்னைக்குமே அட்டை கடிச்சாக்கா வீங்காது, சொரியவும் செய்யாது. நான் என்ன செய்வேன்னா, அட்டை கடிச்சுனாக்கா உப்பு எடுத்து போட்டு உப்பை வச்சு நல்லா தேய்ச்சிடுவேன். அப்போ சொரியாது.
அந்த அட்டைக்கு வந்து ஒரு முள்ளு மாதிரி இருக்குமா, அந்த முள்ளு வெளியில வந்துருச்சுன்னா அரிக்காதுன்னு சொல்லுவாங்க. நான் அட்டை கடிச்ச உடனே ஊர் அழைச்சு ஒலையில போட்டு புடுங்கி எரிஞ்சிருவேன் அதை.
அது அட்டை வந்து என்னைக்குமே இவ்வளவு அட்டைக்கே இவ்வளவு டெஃபினேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அட்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அது போய் எங்கே போய் ஒரு ஒரு பாதுகா, இப்போ இப்படி இங்கே கையில ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடுக்குல போய் உட்காந்துக்கும். இந்த இடுக்குல உட்காந்து பாதுகாப்பான இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணும். ஒரு லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி அந்த இடத்த வந்து மரமரப்பாக்கிரும். அதுக்கப்புறம் அந்த வாயில இருக்கிற ஒரு சின்ன நீடில் மாதிரி இருக்கும், அந்த நீடில வச்சு குத்தி தான் இதை சக் பண்ணும். எப்படின்னு கேட்டாக்க உறிஞ்ச ஆரம்பிச்சிடும், ரத்தத்தை உறிஞ்ச ஆரம்பிக்கும். அதுவா விழுந்துருச்சுன்னா அந்த நீடிலோட விழுந்துரும். நம்மளா அட்டையை பார்த்துட்டு ஐயோ அட்டைன்னு பிச்சு போட்டோம்னா நீடில் உள்ள மாட்டிக்கும், நம்ம வந்து வெளியில போட்டுரும். அந்த நீடில் அது பல்லுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று உறிஞ்சுறதுக்காக யூஸ் பண்ற ஒரு டூல்.
அந்த இது வெளியில வந்துடும், வெளியில வராது. அது உள்ளே இருந்தா தான் அது அரிச்சு சொரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு அரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம சொரிஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கும் அது புண்ணா போயிடும் அந்த இடம். நம்ம அதுவா கடிச்சிட்டு விழுகட்டும்னு விட்டுட்டோம்னாக்கும் அது அது அப்படியே அந்த நீடிலோடு அது விழுந்துரும். நமக்கு சொரிய வாய்ப்பு கிடையாது.
ஆனா இவங்க அப்படி சொல்றாங்க. ஆனா எனக்கு பாத்தீங்கன்னா நான் அட்டையா கீழே விழுந்தாலும் சரி, நான் பறிச்சு போட்டாலும் சரி, எனக்கு சொரிச்சல் வந்துருங்க. எனக்கு அந்த கடிச்ச இடம் சொரிஞ்சு அப்படியே ஒரு கட்டி மாதிரி ஆயிரும்.
ம்.
நான் தீப்பெட்டியெல்லாம் பொருதி அந்த இடத்துல வச்சாலும் அந்த சொரிச்சல் அடங்காது. அந்த அளவுக்கு ஒரு சொரிச்சல் ஆயிரும், வீங்கவும் செஞ்சிரும் எனக்கு கால். அதனால என்னன்னு தெரியல, எனக்கு அட்டைனாலே அதனால பயங்கரமான அலர்ஜி. நீ மழை பெஞ்சிட்டாலே இந்த வீட்டுல அட்டைக்கு பஞ்சமே இருக்காது.
ஆமா. இந்த அப்படியே அங்கிட்டு இருந்து நடந்து வந்து உள்ள வந்தாலே அட்டையோட தான் வீட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கும்.
வீட்டை சுத்தி அட்டையா இருக்கும். ஒரு 5-6 அட்டை வந்துடும். அந்த அட்டை போடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் கும்மாயம்னு சொல்லுவாங்க.
சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு கட்டை ஒரு சாக்கில் வச்சு விற்பாங்கல்ல.
நம்ம வீட்டு செவுத்துக்குள்ள அடிப்போம் பாத்தீங்களா, அந்த சுண்ணாம்பை வீட்டு சைட்ல எல்லாம் போட்டு விடுவாங்க. நம்ம இந்த ஏரியாவுக்கு மொத்தம் போட்டோம்னா எப்படி ஒரு 10 மூட்டை வாங்கிட்டு வந்தா இந்த ஏரியாவுக்கு மொத்தம் போட முடியும்.
அப்படி இருந்து ஒரு மூட்டை இதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டை சுற்றி போட்டுக்குருவோங்க.
வீட்டை சுத்தி போட்டுக்கிட்டாலும் வரத்தாங்க செய்யும். அது அது என்ன நாய்க தெரியுதா, இதுக்கெல்லாம் போதும். அப்புறம் இந்த காட்டு மானு அது இதுலாம் வருது பார்த்தீங்களா, அப்போ காட்டுல இருந்து கொண்டு வந்து அங்கனக்கு அங்கன காட்டு பண்ணிலாம் வரும்போது அங்கன அங்கன கொண்டு வந்து அது பாட்டுக்கு விழுந்துரும். அங்கனக்குள்ளேயே விழுந்து தான் கிடக்கும். மாடு வந்து மேயுது, அப்புறம் அது மேலே ஓட்டிக்கிட்டு வர அட்டையும் கீழே தான் விழுகும். அந்த மாதிரி வந்துடும் எப்படினாலும் அட்டை.
அப்புறம் நாயை வீட்டை சுற்றி வளர்க்குறீங்களே, உங்களுக்கு நாய் செல்லு நாய் உண்ணி இல்லையா, உங்களுக்கு அந்த பாதிப்பு வந்ததே இல்லையா, நாய் செல்லெல்லாம் கடிச்சு உங்களுக்கு காய்ச்சல் வந்தது இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. என்னமோ தெரியல, இந்த நாய்க்கு வந்து நாய்கன்னு சொல்லக்கூடாது செல்லங்க, இது வந்து ஒரு 3 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னா 3 வருஷம் ஆச்சு.
ஏன் நம்ம இங்கே வந்தே 3 வருஷம் தான் ஆகுது. இது வந்து இப்போ ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கும்.
2 வருஷம் பக்கம் இருக்கும்.
ஆ, 1.5 வருஷம் தான் இருக்கும் இதுக்கு வந்து.
2 வருஷம் இருக்கும். 1.5 வருஷமா? இல்லை கூட இருக்க முடியுதாங்க.
ம்.
சரி, ஏதோ ஒன்று போங்க.
ம்.
எத்தனவோ இது வந்ததுலேருந்து எனக்கு இன்னும் நாயினால ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. எங்கள் வீட்டாளுகளுக்கும் வந்தது கிடையாது. ஆனால் இனிமேல் வெளியில இருக்கவங்களுக்கு வந்து அவங்க வந்து உட்காந்தா சில பேர் சொல்லுவாங்க ஊறுது அரிக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க. ஒருவேளை எருமைகளுக்கு உரைக்கலையான்னு தெரியல.
<laughs> அப்படின்னு கிடையாது. அது செல்லு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து நம்ம வந்து எறும்பு பொடி இருக்கு பார்த்தீங்களா, உரும்பு பொடின்னு சொல்லுவாங்க. அது இங்க வந்து உரும்பு பொடி, தமிழ்நாட்டுல எறும்பு பொடின்னு சொல்லுவாங்க. எறும்பு மருந்து வாங்கி இது படுக்கிற இடத்துல அந்த மண்ணு கிட்ட தான் செல்லு இருக்குமா, அதுல தூவி விட்டுட்டாக்க அப்புறம் அந்த செல்லு வராது, சொரிஞ்சுக்கிட்டே தெரியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சொன்னதுனால அதை போட்டு வச்சிருக்குது. ஏன்னா அது குட்டி போட்டுருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த குட்டிகள்லாம் தெரிஞ்சனால எப்படி பார்த்தாலும் அந்த குட்டியை பிடிச்சிட்டு போனதை சொன்னார், எப்படினாலும் உங்களுக்கு செல்லு வரத்தான் செய்யும். அது அந்த மண் இருந்தனால செல்லு இருக்கும். அந்த மண்ணுல ஃபுல்லா நீங்க எறும்பு பொடி போட்டுருங்க, அப்பதான் அந்த பெரிய ஜீவன்களுக்கு வந்து செல்லு கடிக்காம இருக்கும், இல்லாட்டி அது சொரிஞ்சுக்கிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. அதனால எறும்பு பொடி வாங்கி போட்டாச்சு. போட்டது இப்ப சொரியறதே கிடையாது.
அதுவும் இல்லாமல் இதுகளுக்கு நாங்கள் டேப்லெட்லாம் வாங்கி கொடுத்துட்றோம். அந்த இது சொரிய ஆரம்பித்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா போய் இவர் கடையில் மெடிக்கலில் கேட்டு, நம்ம சாதா மெடிக்கல் கிடையாது, மிருக மெடிக்கலா அப்படித்தானே சொல்லுவாங்க.
ம். ஆமா, வெட்டினரி
அங்கே போய் கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டு கொடுத்துருவோங்க. அதனால அந்த பிரச்சனை எங்களுக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. இன்னொருத்தவங்க கேட்டீங்க, சுற்றி காடாக இருக்குதே, உங்களுக்கு பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்திருக்கா? நாங்கள் இங்கே டவுனுக்குள்ளே இருந்துக்கிட்டே பாம்பெல்லாம் ஒரு டைம் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு, நிறைய ஓட்டுலலாம் வந்திருக்கு, உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்காதுன்னு கேட்குறீங்க. பாம்பு வந்து வீட்டுக்குள்ளே வந்தது கிடையாது.
வீட்டுக்குள்ளெல்லாம் வந்தது கிடையாது. இந்த ஏரியால சுத்து வட்டாரத்துல வர அங்கெல்லாம் போகும். நாங்க இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், அது பாட்டுக்கு போகும்.
நம்ம சௌரியத்துக்கு இஷ்டம் போல போகுங்க. அதெல்லாம்
சார பாம்பு போகும், சின்ன குட்டி பாம்பு போகும். நாங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு வந்து இதை க்ளீன் பண்றதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி இங்க ராஜநாகம் வந்துச்சுன்னுலாம் சொல்லிக்கிட்டாங்க. அதை நாங்க பார்க்கல, ஆனா சொல்லிக்கிட்டாங்க. ஆனா வயநாடு கேரளாவில் வயநாட்டுல தான் ராஜநாகம் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நாங்க ராஜநாகத்தை பார்த்தது இல்லை. வியாபாரத்துக்கு போற வகையில பாம்பு இஷ்டம் போல பார்த்துருக்கோம். இங்கேயுமே நாங்கள் ஒரு ட்ரிப்லாம் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தோம். நானும் சாந்தாவும் இங்கே உட்காந்துருந்தோம். நான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன், சாந்தா மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படிதான் எங்களுக்கு முன்னாடியே தான் அந்த கருஞ்சாரை வந்து போய்கிட்டு இருந்துச்சு. நான் ஒரு சின்னதாக ஒரு குச்சியை தூக்கி போட்டேன், அது தட்டு கீழே போட்டோன்னு ஓடி போயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய எங்கிட்ட தோட்டம் துறவு தானேங்க, அப்படின்றப்ப இருக்கத்தானே செய்யும்.
இஷ்டம் போல இருக்கு. அது வந்து எங்களை ஒன்றும் இது வரைக்கும் பாதிப்பு வரல, வீட்டுக்குள்ளெல்லாம் வந்தது கிடையாது. இன்னொரு விஷயம், இங்கே வந்து நாங்கள் இடம் வாங்கும்போது இந்த பக்கத்து வீட்டு தாத்தா தான் சொன்னாங்க, இங்கே ராஜநாகம் இருக்கு சாந்தா, ரொம்ப பார்த்து பக்குவமாக இருக்கணும், சூதானமாக இல்லைன்னா சுத்த பத்தமாக இல்லைன்னா அது தப்பாயிரும்.
ம்.
நீ வீடு கட்டியிருக்க அந்த நடுக்க தான் இருந்துச்சு, அது புத்தாவே இருந்துச்சு, பெரிய புத்தா இருந்துச்சு.
சும்மா நாங்க அந்த இதுக்கெல்லாம் வரும்போதெல்லாம் முன்னாடியே இந்த அவங்க நினப்பு வந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்ததே இல்லைன்னு.
இருடி.
முன்னாடி இந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இங்கெல்லாம் வந்திருக்கிறோம். வந்து நம்ம இந்த இது பலாப்பழம் பறிக்கிறதுக்கு இங்க இந்த வீட்டுக்கு வியாபாரத்துக்குலாம் வந்திருக்கிறோம். அப்போ வந்திருக்கும் போது இந்த ஒரு புத்தை கூட நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆனா அவங்க வந்த உடனே ஒரு வார்த்தை சொன்னது என்னன்னா, இங்க ராஜநாகருக்கு புத்து இருக்குது அப்படின்னு. அப்போ நாங்களும் இந்த முன்னாடி இடத்துக்காரர் இருக்காருல்ல, அவரும் நானும் தான் சொல்லி சொன்னோம். பெரிய பெரிய பாம்பெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம், பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜேசிபி வச்சு நடத்தி பார்த்தா ஜேசிபி இந்த ஊருக்காரர் தான். அவர் என்ன சொன்னார், புத்து இருந்ததுக்கான அறிகுறியே இல்லை, இந்த அம்மா என்ன புத்து இருக்குன்னு சொல்லிட்டு போகுது. ஜேசிபி வச்சு இப்படி புத்து இருந்தாலும் நம்ம ஜேசிபி வச்சு இப்படி நிறத்தும் போது லெவல் பண்ணும்போது அந்த ஒரு இதை ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாம்பு புத்தெல்லாம் இங்க இருக்குது. நாங்க இது வரைக்கும் பார்த்துருக்கோம்னா உள்காட்டுல கரையாம்புத்தை தான் பார்த்துருக்கோம்.
கரையாம்புத்தை வந்து அதைத்தானே நம்ம ஊர்ல புத்துன்னுலாம் சொல்லி நம்ம சின்ன பிள்ளைகள்ல அப்படித்தான் சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நினைச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க அப்படி சொல்லி பயமுறுத்துனாங்க. நான் சேச்சிக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே சேச்சி அப்படியான்னு. அப்படியெல்லாம் இல்லடி, நீ ஏண்டி அதெல்லாம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யோசிக்கல, இல்லை இருந்துச்சுன்னா பாவம் அதை இடிச்சிட்டமேன்னு ஒரு சங்கட்டம் அதுக்கு இருந்திருக்க கூடாதே அப்படின்னு
இல்ல இல்ல, ஜேசிபி வச்சு நாங்க தான் லெவல் பண்ணணும், எல்லாமே செஞ்சோம். புத்து இருந்ததுக்கான அறிகுறியே இங்க கிடையவே கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒண்ணு.
சொன்னனால கொஞ்சம் திருப்தி ஆயிருச்சுங்க. ஆனா வந்ததுல இருந்து
அப்படியெல்லாம் பார்த்தோம்னாக்கும் பொதுவாகவே அப்படிலாம் பார்த்தோம்னா எந்த ஒரு பூமியா இருந்தாலும் அதாவது என்னது? உடல் புதைக்காத மண்ணும் கிடையாது, பாம்பு இல்லாத இடமும் கிடையாது. எப்படியாப்பட்ட இடத்துலயும் பாம்பு வந்துரும். எந்த இடத்துலயுமே நம்ம இல்லைன்னா, இப்ப இது நம்ம இருக்கிற வீடா இருந்தாலும் ஒரு 100, 200 வருஷத்துக்கு முன்னாடி இது சுடுகாடா கூட இருந்திருக்கலாம். நமக்கு அது தெரியாது. இங்க நான் 10 பேரை புதைக்க கூட செஞ்சிருக்கலாம். அதை பத்திலாம் நம்ம கவலைப்படவே கூடாது. புதைக்காத இடமும் மண்ணும் கிடையாது, பாம்பு இல்லாத இடமும் கிடையாதுன்ற மாதிரி அதை பத்திலாம் நினைச்சோம்னா நமக்கு நம்ம வாழ்க்கை ஒழுங்கா சரியா வாழவே முடியாது. உண்மை அதுதான்.
ஆமா. அப்புறம் அண்ணனுக்கு ராஜா, உங்களுக்கு சாமி மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா அண்ணனுக்கு சாமி மேல நம்பிக்கை இருக்கா? தெய்வம் ஜாதகம் மேல நம்பிக்கை இருக்கா? தோசி அதெல்லாம் போய் பார்ப்பாங்களா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க.
ஜாதகம் ஜோசியத்தை விடுங்க. நாங்க 2 பேருமே அதை பார்த்து நாங்க பார்த்ததே கிடையாது. அது நாங்க என்னைக்குமே எங்க அம்மாவே சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்கணும் போய் பார்க்கணும்டா பிள்ளைங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். என்னன்னா ஜாதகம்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாமா விடுங்கம்மா போய். நான் நினப்பு நாங்க நினைக்கிறது என் 2 பேர்த்தையுமே சேர்த்து தான் சொல்றேன். நாங்க நினைக்கிறது என்னன்னா, ஜாதகமோ ஒரு ஒரு சாமி பார்க்க போறதோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பார்க்க போற இடத்துல ஏதாவது ஒண்ணு மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா, இதனாலதான் இப்படி இருக்கு, உங்களுக்கு நேரம் சரியில்லைன்ற ஒரு வார்த்தை தான் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரு சின்னதா அந்த ஜாதகத்தை கேட்டுட்டு நடந்து வரும்போது ஒரு கல்லு தடுக்குனா கூட நமக்கு தோணும், நமக்கு நேரம் சரியில்லை பத்தியா சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. சின்னதா நம்ம ஒரு வண்டியில போகும்போது அந்த பதட்டம் இருக்கும், பைக்ல போகும்போது பதட்டம் இருக்கும், வியாபாரம் சரியா ஓடலைனாலும் இதுதான் காரணம்னு நமக்கு தோணும். இந்த மாதிரியே நமக்கு அது தோணிக்கிட்டே இருக்கும். அதனால நாங்க அதை பத்தி கேர் பண்றதே கிடையாது. ஒண்ணு. இன்னொன்னு, சாமி கும்பிடாம இருக்கிறதே கிடையாது. சாந்தாவா இருந்தாலும் சரி, நாங்களா இருந்தாலும் சரி, தெய்வத்தின் மேல எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிக்கை இருக்குது. ஆனா என்னன்னா, கோயிலுக்கு வரவன் தெய்வம் எங்க வேணாலும் இருக்கு இல்லைங்க, வீட்டிலேயே வச்சு சாமி கும்பிட்டுக்கிறேன்றதான் சாந்தா சொல்லுவாங்க. நான் எப்பயாவது கோயிலுக்கு போறது வர்றதுல நான் கோயிலுக்கு போவேன் வருவேன், அவ்வளவுதான். அதுக்காக நாங்க தெய்வத்து மேல நம்பிக்கையே நாங்க 2 பேரும் இல்லைன்னு நாங்க சொல்லவே மாட்டோம்.
தெய்வத்தை நம்பாத நாள் இல்லைன்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்கேன். தெய்வம் இல்லைன்னா நம்ம கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
தெய்வம் கண்டிப்பா இருக்கு. எல்லா ரூபத்திலையும் பல பல தெய்வங்களா தான் இருக்கு. ஆனா தெய்வம் ஒண்ணுதான் நாங்க வேண்டிக்குவோம். அவங்கவுங்க வேண்டுதலை அவங்கவுங்க தெய்வம் கண்டிப்பா கேட்கும், நிறைவேற்றி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை என்னங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தெய்வம் இல்லாத வாழ்க்கை இல்லைங்க. நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் தெய்வத்துக்கிட்ட போவோம், சந்தோஷம்னு வந்தாலும் தெய்வத்துக்கிட்ட போவோம். அவர் தான் நம்மளை வழி நடத்தினாரு, அவர் தான் நம்மளுக்கு வாழ்க்கையை கொடுத்தாரு. ஸோ அவரை வணங்காம ஒரு நாளும் நாங்க கடந்து போனது கிடையாது. ஜாதகம் நாங்க பார்த்துக்கல. கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒரே ஒரு டைம் பார்த்து தான் நாங்கள் மலேசியா போனோம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஜாதகத்தை பற்றி எங்கள் வீட்டாளுங்க பேசினாலும் யார் பேசினாலும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். எங்களுக்கு ஜாதகம் வேண்டாம்னு நாங்கள் குறிப்பாக சொல்லி,
அதுக்காக ஜாதகம் பாக்குறது நம்ம அது இல்லை நம்ம சொல்றோம்.
அதாவது பார்க்காதீங்க, ஜாதகம் பார்க்கறது தப்புன்னு நாங்கள் சொல்ல கிடையாது. நாங்கள் பார்த்தது இல்லை.
அதை தப்புன்னு சொல்லல. எங்களுக்கு வந்து என்னன்னா, தேவையில்லாத ஒண்ணு நம்ம காதுல வாங்கிட்டோம்னா நமக்கு அதுவே ஒரு சிந்தனையாவே இருக்கும்ன்ற ஒரு பயம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. வாழ்க்கை அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குமே, சந்தோஷமா இருக்கும்போது நம்ம எதுக்கு தேவையில்லாத ஒண்ணு பார்த்துட்டு அதை பத்தி நினைச்சு நமக்கு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா அப்படின்ற காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
நான் நினைக்கிறது என்னன்னா, நமக்கு நல்லதோ கெட்டதோ எது நடக்கணுமோ அது கண்டிப்பா நம்ம பிறந்தப்பே நமக்கு எழுதப்பட்டது நடந்தே தீரும். அதை நம்ம என்ன பார்த்துனாலும் என்ன நம்ம கைமாறு செஞ்சாலும் அது மாறுங்கிறது ஒரு ஐதீகம்னு தான் சொல்லுவாங்க. மாற சான்ஸ் இருக்குன்னு தான் அந்த ஜாதகக்காரவங்களே சொல்லுவாங்க. ஆனா மாறுங்கிற உறுதி அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்படியா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப மாறும் மாறலேங்கிறத வந்து கடவுள் தான் தீர்மானம் பண்ணியிருப்பாரு. அது நடக்கிறது நடக்கட்டும், அது நடக்கும்போது நம்ம ஏத்துக்குவோம். நல்லது நடக்கும்போது ஏத்துக்குவோம், கெட்டது நடக்கும்போது ஏத்துக்குவோம். ஏத்துக்க பழகிக்கிட்டாலே நம்ம லைஃப் சரியா போய்கிட்டே இருக்குங்கிறது தான் இது. இது வரைக்கும் நல்லா இருக்கு. இனிமேல் என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், அதையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
<laughs>
என்ன நடந்தாலும் நம்ம வீடியோல சொல்லத்தான் போறோம்.
ஒரே ஒரு இதுதான், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக.
கண்டிப்பா, கண்டிப்பா. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஓகேங்களா? நல்லதே.
ஓகேவா?
ஓகேங்களா?
சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பை.